That's an interesting law. It says, you in your generation made wealth. You are leaving now. You must leave your wealth for public. Not all of it, half of it, which to me sounds fair. In India, you don't have that. If somebody is worth ten billion and he dies, his children get ten billion. Public get nothing. And law says you get half of it. Public gets half of it.
Congress இனுடைய அயலக அணியினுடைய தலைவர் Sam Pitroda பொறுத்த வரைக்கும் அவர் கடந்த முறை பேசும் பொழுதும் அமெரிக்காவை ஒப்பிட்டு தான் பேசினார். அமெரிக்காவில் இப்படி சொத்து வரி இருக்கிறது, அந்த மாதிரி நாங்கள் வந்து நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு பேசும் பொழுது திரு நரேந்திர மோடி அவர்கள் கடினமான ஒரு எதிர்ப்பை தெரிவித்தாங்க. கஷ்டப்பட்டு இந்த தேசத்தில் உழைத்து ஒரு பொருளாதாரத்தை ஈட்டி தான் செல்வந்தனாக வரக்கூடிய நேரத்தில் உனக்கு ரெண்டு வீடு இருந்தால் ஒரு வீடை பறிச்சுக்குவோம், அல்லது ரெண்டு ஏக்கர் நிலம் இருந்தால் ஒரு ஏக்கர் நிலத்தை பறித்துக் கொள்வோம் என்றால் இது வந்து எவ்வளோ பெரிய ஏமாற்று செயல். இந்த செயலை Congress செய்ய போகிறது, இது ஆபத்தானது என்பதை பேசிய உடனேயே உடனடியாக Congress கட்சியினுடைய தேசிய தலைவர் திரு கார்கே அவர்கள் என்ன சொன்னார், இது Congress இனுடைய நிலைப்பாடு கிடையாது, அது அவருடைய சொந்த நிலைப்பாடு அப்படின்னு சொன்னார். ஆனால் Congress உக்கு பெரிய பின்னடைவு அதை ஏற்படுத்தியது. மீண்டும் அதாவது நண்டு கொழுத்து போனால் வலைக்குள்ளே இருக்காத, வெளியே வந்துருமா. அது மாதிரி Congress கட்சியினுடைய இயல்பான நிலை என்னன்னா, அவர்கள் இந்த தேசத்தை விட பிற தேசத்தை தான் உச்சப்படுத்தி பேசுவாங்க. அது மாதிரி மீண்டும் அமெரிக்காவை மனநிலையத்தில் கொண்டு, அமெரிக்காவில் எப்படி வெள்ளை கருப்பர் அந்த இன வெறி இருக்கிறதோ அது மாதிரி பாரதத்தில் இருப்பது போன்று அவர் கற்பனை செய்து, இங்கே தென்னிந்தியர்கள் எல்லாம் கருப்பர்களாக ஆப்பிரிக்கர்களாக இருப்பார்கள், வட இந்தியர் உள்ளவர்கள் எல்லாம் வெள்ளை நிறத்தில் இருப்பார்கள், இவர்கள் இப்படி இருப்பார்கள் என்று நிறத்தை வைத்து பாரதத்தில் உள்ள நூத்தி நாற்பது கோடி மக்களை இழிவுபடுத்துகிற செயலை Congress இனுடைய அயலக அணி தலைவர் பேசுகிறார். மீண்டும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இதை எதிர்த்து கண்டனத்தை தெரிவிக்கிறார், கடுமையாக Congress ஐ விமர்சிக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் பேச ஆரம்பிக்கிறார்கள். எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கூட நான் ஒரு கருப்பு பாரதியன் அப்படின்னு அடையாளப்படுத்துகிறார். இதெல்லாம் வந்து Congress உக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்திய உடனேயே உடனடியாக அயலகணி பொறுப்பிலிருந்து அவர் ராஜினாமா செய்கிறார். இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு மொழியின் பெயரால், இனத்தின் பெயரால், மதத்தின் பெயரால் பிரிவினைவாதத்தை விதைக்கிற Congress ஐ நாங்கள் ஒதுக்கிவிட்டு நாங்கள் அனைவரும் பாரதியர்களாக இந்த தேசத்தில் வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அற்புதமான ஒரு அடையாளத்தை கொண்டிருக்கிற நாங்கள் ஒன்றிணைந்து பாரத தாயின் பிள்ளைகளாக மேம்படுவோமே தவிர எங்களுக்குள் எந்த கருத்து வேறுபாடும் இருக்காது. அதை ஏற்படுத்த முயல்கிற என்டிஏ அது கடுமையாக நாங்கள் அதை எதிர்ப்போம். அது மட்டுமல்லாமல் இந்த கூட்டணி, Congress இனுடைய கூட்டணி என்பது மக்கள் விரோத கூட்டணி என்பதை தாண்டி, தேச விரோத கூட்டணி என்பதை தாண்டி இந்த தேசத்தின் மக்களை இழிவுபடுத்துகிற ஒரு கூட்டணியாக மாறிப்போனதுதான் இவர்களுடைய அவலங்கள். இந்த அவலங்களை மக்கள் முன்னால் எடுத்துச் செல்வோம்.